குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். மிதுன ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட பார்க்க போகிறோம். அந்த வகையில் மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசி தாங்க மிதுன ராசி. ராசி அதிபதி அப்படின்னா புதன். புத்திசாலித்தனம், கல்வி அறிவு, அதே போல் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் அதீதமான அறிவை பெற்றவர்களும், அதே போல் ஆராய்ச்சி துறையில் இருக்கக்கூடியவங்க, எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், அதே போல் கல்வியாளர்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பொருத்தமான ஒரு சூழ்நிலை. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க இந்த கம்ப்யூட்டர் துறை, கலைத்துறை சார்ந்த விஷயத்திலையும் கவனம் எடுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வகையில் பார்க்கையில் குரு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் வக்ரகதி நிலையை அலைகிறார். இந்த பெயர்ச்சி, இந்த வக்ரக பெயர்ச்சி அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு பாதக அதிபதி பனிரெண்டாம் இடத்திலிருந்து வக்ரகதி நிலையை அடைகிறதும் இதுவரையும் நல்லா இருந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா குரு பனிரெண்டாம் இடத்துல இருந்து விரைய செலவுகளை அதிகப்படுத்தினார். குடும்பம் சார்ந்த விளைய செலவுகள், வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விரைய செலவுகள், கடன் அதிகரித்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகப்படியான விரைய செலவுகள் தான். கடன் வாங்குறது, கடனை அடைக்கிறது, இப்படிப்பட்ட செலவுகள். அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட செலவுகள், குடும்பத்தின் ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான விரைய செலவுகள் அதிகம். சில பேருக்கு மனஸ்தாபங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் குடும்பத்திலலாம் ஏற்பட்ட காலம் உண்டு. எந்த தொழில் செஞ்சாலும் நல்ல வருமானம் இல்லை, எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடந்துச்சு. இதிலெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படுது. ஏன்னா குருங்கிறவர் சுபகிரகம்தான். அவர் பார்த்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுப செலவுகளை தான் அதிகப்படுத்தியிருப்பார். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பார்த்ததுனால சுப செலவுகளை அதிகப்படுத்தியிருக்கார்.
அதில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆயிருக்கு. ஆனால் இருந்தாலும் சுப செலவுகளை தான் நிறைய அதிகப்படுத்தினார். ஆனால் இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இப்போ வக்ரகதி நிலையை அடைகிறாரு. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, எதுலலாம் நீங்கள் செலவுகள் அதிகமாக செஞ்சீங்களோ, எதிலெல்லாம் வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் கிடைக்கலன்னு யோசிச்சிங்களோ அவையிலெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. அப்போ என்னென்னா, எடுத்த முயற்சிகளில் நடந்த தோல்விகள் அனைத்திலையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மறுபடியும் புதுமை, மறுபடியும் என்னன்னா புது முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் உங்களுக்கானது, உங்களுக்கானது. மிதுனராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா வேலை கிடை வேலை இல்லாமல் சிரமப்படுற அன்பர்களுக்கு கண்டிப்பாக வேலையெல்லாம் அந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கும். ஏன்னா வக்ரமம் பெற்ற பார்வை, பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து வக்ரமம் பெற்ற பார்வை அப்படிங்கிறது நல்ல வேலை கிடைக்கும். கடனை அடைப்பீங்க, கடன் பிரச்சனை கொஞ்சம் தீரும், தலைவலி தீரும். அதே நேரத்தில் உடல் உபாதையால் சிரமப்பட்ட வயதானவர்கள்லாம் உடல் உபாதை குறைவு, நல்லபடியாக இருக்கும், நல்ல காலகட்டம் அது. அதே போல் வீடு, வண்டி, வாகனங்கள், சுகஸ்தானம் கெட்டு போனதெல்லாம் மறுபடியும் சரியாகக்கூடிய காலகட்டம். அதிலெல்லாம் ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை குறைவால் கோர்ட்டு கேஸு, சில பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியால் கோர்ட்டு கேஸு, அதே போல் சொத்து பத்துக்களால் கோர்ட்டு கேஸு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தது இல்லையா? சில பேரால் மனஸ்தாபங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம் தாங்க. என்ன காரணம்னா, உங்களுக்கு பாதகத்தை விளைவிக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரகதியில் போயிட்டார். அடுத்து இன்னொரு பாதகத்தை செலுத்தக்கூடிய பன்னெண்டாம் இடத்திலிருந்து பாதகம், விரய செலவு, அதாவது மருத்துவமனை செலவுகளை கொடுக்கக்கூடியவர் அவரும் வக்ரகதி ஆயிட்டார். அப்போ இரண்டு கிரகங்களின் வக்ர நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டம் தொழில், வேலை வாய்ப்பு, வியாபாரம், உறவுகள் சார்ந்த விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களோட பழைய அனுபவங்களை வச்சு அந்த காலகட்டமும் அப்படித்தான் இருக்குங்கிற ஒரு முடிவுக்கு வராமல் ஒரு புது முயற்சியோட இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கானது. எல்லாத்திலையும் ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய, ஆமாம், ஒரு நல்ல காலகட்டம். தோல்வியடைந்த இடத்தில் கூட வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குது உங்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னாக்க மெயினாக நவம்பர் இருபத்தி எட்டு வரையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. உறவுகளோட ஒற்றுமை பலப்படக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லேருந்து வருமானத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டம். வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயணங்கள் சார்ந்த விஷயம், ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயம், ஆமாம், உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து நட்சத்திர பலன்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கப்படும். மிருகசீட நட்சத்திரம். மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் ஒரு நல்ல கல்வி நிலை. அதே நேரத்தில் எதையும் பார்த்தீங்கன்னா எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது தைரியம், தன்னம்பிக்கை உடையவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கோபம் வரக்கூடிய ஒரு தன்மை உண்டு இயல்பாகவே. ஆனால் உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள், தன்னோட உழைப்பால் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பிற்காலத்தில் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் உங்களோட இளைய சகோதர உறவுகள்லாம் உங்களை உங்களுக்கு வந்து ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமாம், அதே போல் ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்து இருக்கிறவங்களாம் அந்த காலகட்டத்தில் கமிஷன் பேஸில் நல்ல வருமானத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். யாரெல்லாம் சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பணவரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் எப்படி இருக்குது? பல தொழில்களை செஞ்சு பார்த்தாச்சு, பெரும் தோல்வியை சந்திச்சாச்சு. நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது, பயன்படுத்தணும். அதில் தெரிஞ்சதும் தெரியாததும் கலந்தே இருந்தது. நிறைய பேர் தொழிலில் ஜெயிக்க முடியல, நிறைய பேர் வேலையில் உயர்வு கிடைக்கல. அதே போல் உங்களோட அறிவுக்கு எட்டு நாள் போல் இடம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களாம் உண்டு. உங்களோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய இடமெல்லாம் கிடைக்கலங்கிற மாதிரி இருந்தது. இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வு, வேலையில் ஒரு முன்னேற்றம், ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் வியாபாரம் சார்ந்து இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். தொழிலும் இல்லை, வியாபாரமும் இல்லை, இதை செய்யலாமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உறுதியாக இதற்கான முயற்சி எடுங்க, ஜெயிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், லாபம் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். திடீர் திடீர்னு முகம் தெரியாத நண்பர்களால், புது புது அறிமுகங்களால் உங்களுக்கு புது புது தொழில் வாய்ப்புகள் அமையக்கூடிய காலகட்டம், வியாபார வாய்ப்புகள் அமையக்கூடிய காலகட்டம்.
அடுத்து புனர்பூச நட்சத்திரம். எதுலையும் தர்ம சிந்தனை, நீதி நேர்மையை பற்றி போதிக்கிறது. ஆமாம், பிறருக்கு வழிகாட்டுறது, நல்வழிப்படுத்துறது, தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறது, ஆமாம், எளிமையாக புரிய வைக்கிறது, இப்படிப்பட்ட குணங்கள்லாம் நல்லா இருக்குது. ஆமாம், எதுலேயும் ஒரு நிதானமான பெருந்தன்மையான ஒரு குணம் கொண்டவர்கள். இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, கூட்டுத் தொழில்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமணத்திற்கான முயற்சிகள் சாதகமாக உங்களுக்கு முடியும். நண்பர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த காரியங்கள் இந்த காலத்தில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். ஆமாம், விரய செலவுகள்லாம் சுப விரய செலவுகளாக இருந்ததன் மூலமாக இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலிருந்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான், பாதகம் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன விதமான லக்கணம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த லக்கணத்திற்கும் இந்த கோச்சார பொது பலனுக்கும் எதை எடுத்துக்கலாம், எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். நன்றி.